அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 40 சென்ட் அழகிய தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் சாலை புதுருங்கிற ஏரியாவில் அந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 40 சென்ட்டுங்க. நல்லா செஞ்சல்லி பூமிங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி தொட்டி ஒன்று வந்துருங்க, தனி போர் ஒன்று வந்துரு, தனி சர்வீஸ் ஒன்று வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஆர்சி பில்டிங் ஒன்று வந்துருங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஆர்சி பில்டிங்கோடய வந்துருங்க. நல்லா சமசதுரமான லேண்டு. பிஏபி பாசன வசதியும் அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி பாசன வசதியோடய இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. ஒரு சின்ன ஏரியாவில் ஒரு ஏக்கரை 40 சென்டில் எல்லா ஃபெசிலிட்டிஸோட லேண்டு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேருங்க. இது எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே இந்த லேண்ட் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஊரை தொட்ட மாதிரியே வந்துடுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி வைஸ் நம்ம எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம தோட்ட சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தோட்டச்சாலைகள் நிறைந்த பகுதி தானுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 40 சென்ட்டுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,30,00,000 ரூபா விலை சொல்கிறாங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டுங்க. ஒரு 1.25 கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த லேண்டு வருங்க. மெயின் ரோடு ஃபேஸிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கரா 2 to 2.5 கோடி ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை வாங்கி டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு, ஒரு சின்ன ஏரியாவில் தோப்பு வேணும் அப்படிங்க நினைக்கிறவங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸோடையே இருக்குதுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சிருந்தா நேரில் வந்து பாருங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 to 4 இடம் இருக்குது, பார்த்துக்கலாமுங்க. வரும்போது என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.